ministries அன்புடன் அழைக்கிறேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீரோடு அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. ஆமா, அந்த கஷ்டத்தோடு அவங்க இருக்கிறப்போ அவங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கிறது என்ன தெரியுமாங்க? மனிதர்கள் நிறைய பேர் வந்து கேட்காமலே அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நிறைய சலுகைகள், அதாவது நிறைய விதமான யோசனைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து அந்த யோசனை எனக்கு இது சொல்லுங்க, இது வேணும்னு கூட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃப்ரீயா கிடைக்கக்கூடியது அது ஒண்டிதான். நிறைய விதமான யோசனைகள் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமா, மனிதர்கள் நிறைய விதமான யோசனைகள் சொல்றப்போ அது எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கணுமா எடுத்துக்க கூடாதா நம்ம பார்த்தோம்னா, உண்மையா நம்ம வேதம் என்ன சொல்றது பாத்தீங்களா? நீதிமான்கள்ல 19வது வசனம், 19வது அதிகாரம் 21வது வசனத்துல என்ன எழுதியிருக்கு தெரியுமா? மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனை நிலைத்து நிற்கும். ஹல்லேலூயா. பாத்தீங்களாங்க, மனிதர்களுடைய இதயத்துல நிறைய விதமான யோசனைகள் வருமா. ஆனா நிலைச்சு நிக்கிறது யாருடைய யோசனை, எண்ணம்? கர்த்தருடையது மட்டும்தான் நிலைச்சு நிற்குமா. அப்ப நம்ம யார பேச்சு கேட்கணும்? கர்த்தருடைய பேச்சையா மனிதர்களுடைய பேச்சையா? கர்த்தருடைய பேச்சு தானேங்க. ஆமா, நம்ம எப்பெல்லாம் கர்த்தருடைய பேச்சை கேட்கிறோமோ அப்போ கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நல்ல நடக்கும். எந்த விதமான கஷ்டத்துல நம்ம இருந்தாலும் சரி, எந்த விதமான சோகத்துல நம்ம இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையே நடுக்கடல்ல முழுகி போயிட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, கர்த்தருடைய பேச்சை நம்ம கேட்டப்போ கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்குங்க. ஆமா, இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கலாம், நான் ஏன் பிறந்தேன், என் வாழ்க்கை ஏன் இந்த மாதிரி இருக்கு, எப்போ என்னுடைய வாழ்க்கையில விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்க தாய் தகப்பனுக்கு நான் வந்து உபயோகமா இல்லையே, எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே, என்னால எல்லாருமே அவமானப்பட்டுட்டு இருக்காங்களே, என் குடும்பத்துல கஷ்டம், என்னுடைய குடும்பத்துல என் பிள்ளைங்களை கூட என்னால சரியா பாத்துக்க முடியலையேன்னு சொல்லி நிறைய விதமான யோசனைகளை நீங்க இருக்கீங்களா? மனிதர்கள் நிறைய பேர் நிறைய விதமான யோசனைகள் உங்களுக்கு சொல்லலாம். ஆனா அது எதையுமே நீங்க கேட்காதீங்க. கர்த்தர்கிட்ட வந்து கர்த்தருடைய சந்நிதியில நீங்க முழங்கால போட்டு அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் உங்களுக்கு நல்ல விதமான யோசனைகள் அவர் கொடுப்பாரு. அந்த யோசனைகளால என்னன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான வாழ்க்கை கிடைக்குங்க. பாருங்க, நம்ம இது வேதத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சமூவேல் கிரந்தத்துல நம்ம பார்க்கலாம். தாவீது மகாராஜாவை பாருங்க, கர்த்தருடைய எண்ணத்தை அவர் அறிஞ்சதுனாலதான் போய் அவர் ஒரு அற்புதத்தை பண்ணியிருக்காரு. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில கூட ஒரு அற்புதம் நீ நடக்கணும்னு ஆசைப்படுறியா? அப்போ கர்த்தருடைய சந்நிதியில அவர்கிட்ட நீங்க முறையிட்டு அவர்கிட்ட இருந்து அவருடைய சித்தம் என்ன, அவருடைய எண்ணம் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில கூட ரொம்ப அற்புதமான காரியங்கள் நடக்குங்க. பாருங்க, தாவீது மகாராஜா என்ன செய்யறாரு பாருங்க. பிலிப்சியர்களோட இஸ்ராயேல் மக்கள் எல்லாருக்குமே வந்து யுத்தம் நடந்துட்டு இருக்கு. அந்த பிலிப்சியர்ல அந்த இருக்கிற அந்த இடத்துல வந்து கோலியாத்துன்னு சொல்லி ஒரு ஆள் இருக்காரு. அவருக்கு வந்து அவர் பண்ண யுத்தங்கள்ல எதுலையுமே சரி அவருக்கு அந்த ஓடி போனதுன்றது இல்லவே இல்லை. எந்த யுத்தத்துக்கு அவர் போனாலும் சரி அவருக்கு தான் அங்க வெற்றி கிடைச்சிருக்கு. வேற யாருமே அவரை வெற்றி பெற்றதா இது வரைக்கும் இல்லவே இல்லை. அந்த மாதிரி இருக்கிற ஒரு பெரிய ஆள், அந்த கோலியாத்தை பார்க்கறதுக்கு கூட ரொம்ப பயங்கரமான ஆள். அவரை பார்த்தாலே பயந்து போற அளவுக்கு அந்த கோலியாத்து இருக்கான். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பாருங்க, அந்த பிலிஸ்தீரை அங்க இருக்கிற எல்லாரையுமே பார்த்துட்டு இஸ்ரவேல் மக்கள் எல்லாருமே ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அந்த கோலியாத்து கூட போய் சண்டை போடணுமா, ஐயோ அவன் கிட்ட போனா அவன் வந்து நாயை பிச்சு போடுற மாதிரி நம்மளெல்லாம் பிச்சு போட்டுருவானே, அவன்கிட்ட போய் நம்ம எப்படி சண்டை போட முடியும்னு சொல்லி அவங்க யாரு அந்த சவுல் மகாராஜா கூட போய் அந்த கூடாரத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு யோசிச்சுட்டு இருக்காராம், எப்படி போய் நம்ம அவரை ஜெயிக்கிறது, எப்படி நம்ம செய்யணும். அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான யோசனைகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த யோசனைகள் எல்லாமே வந்து உபயோககரமானது இல்லை. பாருங்க, தாவீது மகாராஜாவை வந்து அவங்க அப்பா அவங்க அண்ணங்க கூட வந்து அந்த இஸ்ரவேல் சைன்யத்துல அவங்க கூட வந்து அந்த பிலிப்சியரோட யுத்தம் பண்றதுக்கு போயிருக்கிறதுனால அவங்க அப்பா தாவீது மகாராஜோட அப்பா வந்து ஒரு டிஃபன் கேரியரை கொடுத்து உங்க அண்ணன்களை பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்காங்களா இல்லையான்னு வந்து செய்தி கொண்டு வந்து எனக்கு சொல்லுன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சிருக்காரு தாவீது மகாராஜாவை. இவர் கூட போய் அங்க அந்த யுத்தம் நடக்கிற இடத்துல போய் அந்த சண்டை நடக்கிற இடத்துல போயிட்டு இவர் கூட போய் அங்க இருக்கிற அந்த இஸ்ரவேல் மக்களுடைய முகத்தை எல்லாருமே பாக்குறாரு. முகத்தை எல்லாமே பார்த்தப்போ அந்த இடத்துல பாருங்க, அவங்க எல்லாருமே ரொம்ப சோகத்தோட இருக்காங்க. இவர் கேட்கிறாரு அங்க இருக்கிற ஆட்கள்ல, என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்கன்னா, அந்த கோலியாத்து கூட சண்டை போடணும், அவங்க கிட்ட போய் சண்டை போடுறதுக்கு இங்க இருக்கிற மக்கள்ல யாருக்குமே தைரியம் இல்லை, ராஜாக்கு கூட தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டுட்டு அவங்க ரொம்ப சோகமா சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க, அங்க இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய எண்ணம் போய் நம்ம யுத்தம் பண்ணா அந்த இடத்துல வந்து அவன் நம்மளை கொன்னுடுவானோன்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டு அவங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த எண்ணங்களை தான் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. பாருங்க, தாவீது மகாராஜா கர்த்தருடைய சந்நிதியில எப்பவுமே அவர் இருக்காரு. அதனால அவருக்கு தெரியும் கர்த்தர் அவர் கூட இருக்காரு, கர்த்தர் எனக்கு எப்பவுமே சரி வெற்றியை தான் கொடுப்பாரு, நான் வந்து ஓட்டமின்றது எனக்கு கொடுக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சிருக்கிறதுனால அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, நான் போய் சண்டை போடுறேன்னு சொல்றாரு. பாருங்க, நான் போய் சண்டை போடுறேன்னு சொல்லி தாவீது மகாராஜா சொன்னப்போ அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே என்ன செய்யறாங்க தெரியுமா, அவங்க மனசுக்குள்ள வர எண்ணங்கள், அவங்க வந்து எல்லாருமே மனிதர்கள் இல்லையா, அங்க இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆலோசனைகள் சொல்றாங்க. ஐயோ நீ வந்து சின்ன பையன், நீ போய் சண்டை போட்டா உன்னை அவன் கொன்னுடுவான், உன்னை நாய் பிச்சு போடுற மாதிரி போட்டுருவான், உன்னை வந்து அப்படியே பஞ்சு பஞ்சா ஆக்கிடுவான், நீ உன்னால உனக்கு போய் எதுக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்ற. ஏன் அவர் கூட பிறந்த அண்ணன்க கூட என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நீ வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க தானே வந்த, எங்களை பத்தி நலம் விசாரிக்க வந்த, நலம் விசாரிச்சியா போ இங்கிருந்து அப்படின்னு சொல்லிட்டு நீ ஓவர் ஆக்ஷன்லாம் பண்ணாத போன்னு சொல்லிட்டு அவனை போன்னு சொல்லி அனுப்புறாரு. ஆனா பாருங்க, கர்த்தருடைய எண்ணம் என்னவா இருக்கு, அந்த சின்ன பையன் 13-14 வயசான அந்த பையன் போய் தான் அந்த கோலியாத்து வந்து சாவடிக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தருடைய நிர்ணயம் அவருக்கு, அவர் நிச்சயிச்சிருக்காரு, அதை இல்லையா தீர்மானிச்சிருக்காரு. அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, இந்த சின்ன தாவீது மகாராஜா தாவீது போனார்னா தாவீது அவன் கோலியாத்து வந்து கொன்னுடுவான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாருமே பயந்து போறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே பயந்து போயிட்டு தாவீது அனுப்ப மாட்டேன்றாங்க, அவங்க அண்ணனுக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க, அங்க இருக்கிற எல்லாருமே அனுப்ப மாட்டேன்றாங்க. ஆனா கர்த்தருடைய நிர்ணயம் தான் கடைசியில அது நிறைவேறும்ன்ற மாதிரி தாவீது மகாராஜாவே போனாரு பாத்தீங்களா? அங்க இருக்கிறவங்க என்ன நினைச்சாங்க, ஐயோ அந்த கோலியாத்து இந்த பையனை கண்டிப்பா சாவடிச்சிடுவான், இந்த பையனை வந்து அவன் வந்து பிச்சு போடுற மாதிரி பிச்சு போட்டுருவான், ஐயோ இந்த பையன் வந்து சின்ன பையனாச்சே, இந்த பையனுக்கு இந்த ஒண்ணுமே இல்லையே, சின்ன பையன் கிட்ட போய் 13-14 வயசு பையனை போய் இவ்வளோ பெரிய யுத்தத்துல வந்து அனுப்புறோமேன்னு சொல்லி அவங்க எல்லாம் பயந்து போயிருக்காங்க. ஆனா அங்க நடந்தது என்னங்க, அங்க தாவீது மகாராஜாவே ஒரு கொம்பு எடுத்துக்கிட்டு போறப்போ அங்க கோலியாத்து கேட்கறான், ஏ நான் உன் கண்ணுக்கு நாய் மாதிரி தெரியுறேன், நான் என்ன கொம்பு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு. பாத்தீங்களா, அற்புதமா இவங்க என்னமா நினைச்சாங்களோ அதுக்கு அங்க ரிவர்ஸ்ல நடந்திருக்கு இல்லையா? தாவீது மகாராஜாவை வந்து அந்த கோலியாத்து கொன்னுடுவான்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் என்ன நினைச்சிருக்காரு, தாவீது மகாராஜா தான் கோலியாத்தை சாவடிப்பாருன்னு அவர் தீர்மானிச்சிருக்காரு இல்லையா? கோலியாத்து யாரு கொன்னது? தாவீது மகாராஜா தான் போய் கோலியாத்தை சாவடிச்சிட்டாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட நிறைய பேர் நிறைய விதமான யோசனைகள் சொல்லலாம். நீ வந்து காம்ப்ரமைஸ் ஆகி போய் வாழ்ந்துடு, நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா, அந்த கஷ்டத்தோடவே நீ லைஃப்ல அப்படியே தொடர்ந்து வாழு, அந்த கஷ்டத்தோடவே நீ இரு, உனக்கு வந்து நல்ல சீட்டு கிடைக்காது, நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்காது, ஏன்னா வந்து நான் அவங்கள பார்த்துருக்கேன் இவங்கள பார்த்துருக்கேன், அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, நீ அதெல்லாம் படிக்க வேண்டாம், நீ அதெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து உனக்கு அந்த பெரிய அவ்வளோ பெரிய சம்மந்தம் உனக்கு வராதுன்னு சொல்லலாம், உனக்கு பிள்ளைகளே பிறக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம், நீ வசதியா வாழவே மாட்ட, உன் வாழ்க்கை முழுவதும் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி உங்க கூட பிறந்தவங்க சொல்லலாம், உன் தாய் தகப்பன் சொல்லலாம், உங்க யார் வேணாலும் சரி, உங்களை பத்தி நிறைய விதமான அவங்களுக்கு மனசுல தோன்ற ஆலோசனைகள், அவங்க சிந்தனைகள் எல்லாமே அவங்க சொல்லலாம். ஆனா கர்த்தர் என்ன நினைச்சிருக்காரு அது மட்டும்தான் நிறைவேறும். நீங்க அதை மட்டும் நம்புங்க. கர்த்தர் சந்நிதியில உட்காருங்க, அவர்கிட்ட முழங்கால போட்டு அவரை கேளுங்க, கர்த்தாவே நீங்க எனக்காக என்ன நிர்ணயிச்சிருக்கீங்க, எனக்காக நீங்க என்ன எடுத்து வச்சிருக்கீங்க. ஆமா, கண்டிப்பா அவர் உங்களுக்காக எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருப்பார். தாவீது மகாராஜா கோலியாத்தை சாகடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் முன்னாடியே நிர்ணயிச்சு வச்ச மாதிரி உங்களுக்காக கூட கர்த்தர் கண்டிப்பா அவர் எல்லாமே முன்னாடியே நிர்ணயிச்சு வச்சிருப்பாரு. அது என்னன்றதை நீங்க கேளுங்க. மனிதர்கள் கிட்ட போயிட்டு நான் இது படிக்கலாமான்னு கேட்காதீங்க, நான் இந்த வேலையில சேரலாமான்னு கேட்காதீங்க, இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்காதீங்க, இந்த பையனை வந்து நான் எங்க பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்காதீங்க, நான் இந்த வீடு வாங்கணுமா, மனிதர்களை கேட்கவே கேட்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க மனிதர்களுடைய ஆலோசனையை கேட்காதீங்க. நீங்க கர்த்தர்கிட்ட மட்டுமே கேளுங்க. கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்குன்னு அவர் முன்னாடியே எடுத்து வச்சிருப்பார், எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருப்பார். அதை கண்டிப்பா அவர் உங்களுக்கு காட்டுவாரு, சொல்லுவாரு, அது எல்லாத்தையுமே அவர் நடத்தி காட்டுவாரு. அவர் சொல்றாருல, அதுதான் கடைசியில என்ன சொல்றாருங்க, கர்த்தருடைய நிர்ணயம் மட்டும்தான் உண்மையானது, மனிதர்கள் எல்லாமே சரி, அது எல்லாமே பொய்யானதுன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து உங்களை கஷ்டத்தான் படுத்தும். நிறைய எண்ணங்கள் அவங்களுக்கு வரலாம், நிறைய ஆலோசனைகள் அவங்க மனசுல வரலாம், அது எதுவுமே நடக்காது. மனிதர்கள் சொல்றது எல்லாமே நடக்கும்ன்றதெல்லாம் பொய். ஆனா கர்த்தர் சொல்றது எல்லாமே கண்டிப்பா நடக்கும் உங்க வாழ்க்கையில. பாருங்க, கர்த்தருடைய யோசனை நிலைத்து நிற்கும்ன்றாரு. ஆமா, இன்னைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசீர்வதிக்கப்படணும்னா கர்த்தருடைய யோசனையை நீங்க கேளுங்க. அந்த யோசனை உங்களை நிலைச்சு நிக்க வைக்கும். அதுல ஆமா, அது மட்டும் இல்ல பாருங்க, நம்ம பார்த்தோம்னா நியாயாதிபதியில நம்ம பார்த்தோம்னா கிதியோன் பாருங்க, அவர் ரொம்ப பயந்து போன சுபாவம் இருக்கிறவர். அவர் வாழ்க்கையில என்னைக்குமே அவர் யோசிச்சது இல்லை. அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே கூட அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவர் போய் யுத்தத்துக்கு போறப்போ அவரை, ஐயோ நீ போய் யுத்தத்துக்கு போறியா, நீயே பயந்தாங்கோலி, நீ போய் யுத்தம் பண்ணா அங்க இருக்கிறவங்க எல்லாம் உனக்கு சாவடிச்சிடுவாங்க, நிறைய விதமான யோசனைகள் சொல்லியிருக்கலாம். அவர் மனைவி சொல்லியிருக்கலாம், அவர் தாய் தகப்பன் சொல்லியிருக்கலாம், கூட பிறந்தவங்க சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் கர்த்தருடைய பேச்சை கேட்டாரு. கர்த்தர் என்ன சொன்னாரு? நீ வந்து தைரியசாலின்னு சொன்னாரு. 300 பேரோட போய் 30,000 பேர் மித்தியோனியர்களை அவரு சாவடிச்சுட்டு வெற்றியோட திரும்பி வந்திருக்காரு இல்லையா? யார் பேச்சை கேட்டதால? கர்த்தருடைய பேச்சை கேட்டதால. பாருங்க, மோசே கூட அவர் நினைச்சிருக்க, என்னைக்குமே அவர் திரும்பி நினைச்சே பார்த்திருக்க மாட்டாரு. ஐகுப்துல திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நான் திரும்பி ஐகுப்துக்கு போவேன், அங்க இருக்கிற 70 லட்சம் பேரை நான் வந்து வழி நடத்துவேன்னு சொல்லி அவர் என்னைக்குமே நினைச்சிருக்க மாட்டாரு. அவர் போய் நடத்தணும்னு சொல்லி அவர் எப்பவுமே நினைச்சதில்லை. ஆனா கர்த்தர் என்ன நிர்ணயிச்சிருக்காரு அவரை பத்தி? இவர் திரும்பி 40 வருஷம் கழிச்சு திரும்பி இஸ்ரவேல் மக்கள் எல்லாருக்குமே இவர் ஒரு நாயகரா நிக்கணும், அங்க இருக்கிற எல்லா மக்களையுமே இவர் வந்து அந்த வழி நடத்தணும் நாயகரா இருந்துன்னு சொல்லி கர்த்தர் நிர்ணயிச்சிருக்காரு. மோசேவே நினைக்கிறாரு ஒரு சமயத்துல, நானா போய் நான் எங்கே நடத்த முடியும், எனக்கு வாய் பேசவே தெரியாதே, எனக்கு திக்கு வாய்க்காரனாச்சே, நான் ஒரு வார்த்தை கூட என்னால பேச முடியாது, நான் போய் இஸ்ரவேல் மக்களை 70 லட்சம் பேரை வழி நடத்துறதா, இது எங்கேயாவது முடியுமாப்பான்னு சொல்லி அவரே சந்தேகப்பட்டிருக்காரு அவர் மேல. இன்னைக்கு நீங்க கூட ஒருவேளை உங்க வாழ்க்கையில நான் இதெல்லாம் செய்ய முடியுமா, எனக்கு இதெல்லாம் கிடைக்குமா, நான் இந்த மாதிரி வாழ முடியுமா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் எங்களை பத்தி என்ன நிர்ணயிச்சிருக்காரு அது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஒண்ணு மட்டும் நிஜங்க, அப்போ கர்த்தர் எங்களை வாழ்க்கையில நல்லது நிர்ணயிச்சிருக்காரா, அதை யோசிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். கர்த்தர் ஒண்ணு மட்டும் உண்மை, கர்த்தர் உங்களை எல்லாருக்குமே நன்மை செய்யணுன்றதை அவர் நிர்ணயிச்சிருக்காரு. ஆமா, அவர் நன்மை செய்யணுன்றதை நிர்ணயிக்கலைன்னா அவரு பூமி மேல வரவே மாட்டாரு மனிதகுமாரா. அது மட்டும் இல்ல, இந்த பரிசுத்த ரேகை அந்த வேதம் கூட நம்ம கைக்கு வராது இல்லையா? அவர் நம்ம எல்லாருமே நல்லபடியா இருக்கணும், நம்ம எல்லாருமே சுகமா வாழணும், நம்ம எல்லாருமே எல்லா கஷ்டத்துல இருந்து வெளியில வந்து சாத்தான் வந்து பாதாளத்துக்குள்ள போகணும், நம்ம எல்லாருமே வெற்றி பெறணும், கர்த்தர் கூட சேர்ந்து சந்தோஷமா யுக யுகமும் வாழணுன்றது கர்த்தருடைய சித்தமா இருக்கு, அவர் நிர்ணயமா இருக்கிறதுனாலதான் அவர் நமக்காக இந்த வேதத்தை கொடுத்திருக்காரு. இந்த வேதத்தால நம்ம வந்து பலத்தை கொடுத்திருக்காரு. அதே மட்டும் இல்ல, நமக்காக நம்ம பாவங்கள் எல்லாமே அது எல்லாமே அவர் தொடச்சி போடுறதுக்காக மனித குமாரரா பூமி மேல வந்து அந்த கல்வரி சிலுவையில அவர் மானா அந்த கல்வரி சிலுவையில அவர் தொங்கி இருக்காரு நமக்காக தான் இல்லையா? நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கணுன்றதுக்காக தான். இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில எந்த குறை இருக்கோ, என்ன உனக்கு வேணும்னு நினைக்கிறியோ, மத்தவங்க எல்லாம் வந்து உன்னுடைய இதெல்லாம் இவ்வளவுதான், உனக்கு இவ்வளவுதான், உனக்கு இவ்வளவுதான் சொல்லிட்டு உன்னை அப்படியே காம்ப்ரமைஸ் பண்றாங்களா, நீ கேட்காத. யார் பேச்சுமே நீ கேட்காத. உனக்கு கர்த்தர் என்ன நிர்ணயிச்சிருக்கார், அவர் எல்லாருக்குமே நல்லதுதான் கொடுத்திருப்பார். அவர் சொல்றார் இல்லையா, நீங்க மனிதர்களா இருந்தே உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க நல்ல நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, நான் பரலோகத்துல இருக்கிற தகப்பன் உங்களை விட நல்லவன் இல்லையா, நான் இன்னும் அதிகமா என்னை கேட்டீங்கன்னா அதிகமா கொடுப்பேன் இல்லையான்னு சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா சரி, அவர் எல்லாமே உங்களுக்கு நல்லதே கொடுப்பாரு, நல்ல ஆசீர்வாதமே இருப்பார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்த பிள்ளை இல்லாம இருக்கீங்களா, உங்க குடும்பத்துல எந்த கஷ்டத்தோட இருக்கீங்க, எல்லாத்தையுமே அவர் எடுத்து போட்டுட்டு உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பாரு, கண்டிப்பா ஆசீர்வதிப்பாருங்க. ஆமா, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஆசீர்வதிக்கப்படணும்னா கர்த்தருடைய சந்நிதியில நீங்க நின்னீங்கன்னா போதும், கண்டிப்பா அவர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை கூட அவருடைய நாமத்துக்கு மகிமைகரமா அவர் உங்களை வாழ வைப்பாரு. ஜபிக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே, ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம் ஐயா. ஐயா ஏசப்பா, ஆமா ஏசப்பா, மனிதர்களுடைய ஆலோசனைகள் மனிதர்களுடைய சிந்தனைகளை கேட்டு கேட்டு சோர்ந்து போயிட்டு கஷ்டத்துல விழுந்துட்டு எத்தனையோ பேர் துன்பத்துல இருக்காங்க ஐயா. ஐயா, அவங்க இனி அந்த மனிதர்களுடைய பேச்சை கேட்காம உங்க பேச்சை மட்டுமே கேட்கிற மாதிரி, உங்களுடைய சிந்தனையில மட்டுமே வாழ்ற மாதிரி கிருபையுடன் ஆசீர்வதிங்க தேவனே. எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான கஷ்டங்கள் இருக்காங்க, எல்லா கஷ்டத்துலையுமே அவங்க வெளியில கொண்டு வாங்க. நீங்க அவங்களோட பேசுங்க, நீங்க அவங்களோட ஏசப்பா இருங்க தேவனே. அவங்களுக்கு ஆசீர்வாதகரமா நீங்க அவங்க எல்லாரையும் வாழ்க்கையுமே நீங்க நிறுத்துங்க. உங்களுடைய நாம மகிமைப்படுற மாதிரி எல்லாரையுமே ஆசீர்வதிச்சு ஏசப்பா உங்களுடைய கிருபையால நிரப்புங்க தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல. ஆமென், ஆமென்.